महाराज की जय। அருட்கவி தவத்திரு சாதுராம் சுவாமி கி ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
ஸ்ரீ சக்தி வேலாயுத சுவாமி கி ஜெய். அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வந்தனங்கள், நமஸ்காரங்கள். பொங்கி மடாலயத்தில் இந்த ஆண்டு நடைபெற்று வரும் 5 நாள் அருள் விழாக்களில் இன்று நான்காவது நாள் நிகழ்ச்சிகள் நடைபெறப் போகின்றன. நான்காவது நாள் நிகழ்ச்சியில் காலை நிகழ்ச்சியாக தேவார சொற்பொழிவாளர்கள் சொற்பொழிவாற்றுள்ளார்கள். சித்தாந்தரத்தினம் சிவத்திரு சந்திரசேகர் அவர்கள் சிவஞான தமிழ் என்ற தலைப்பிலும், பாம்பன் நடிப்பொடி குகஸ்ரீ கலைச்செல்வன் அவர்கள் திருவண்ணாமலையும் திருப்புகழும் என்ற தலைப்பிலும், மூன்றாவதாக கைலைமணி ருத்ராட்ச நடராஜன் அவர்கள் அப்பரின் அருள் தொண்டு என்ற தலைப்பில் சொற்பொழிவாற்றிருந்தார்கள். அவரால் வர முடியல. அதனால் சந்திரசேகர் அவர்களும் கலைச்செல்வன் அவர்களும் மட்டும்தான் இப்பொழுது சொற்பொழிவாற்ற உள்ளார்கள். முதலாவதாக சித்தாந்த ரத்தினம் சிவத்திரு சந்திரசேகர் அவர்களை சிவஞான தமிழ் என்ற தலைப்பில் சொற்பொழிவாற்றி நம்மை எல்லோரையும் மகிழ்விக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். பக்த கோடிகள் அனைவரும் பெருந்திரளாக வந்திருந்து இதனை கேட்டு இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு கேட்டு இன்புற்று குருவருளுக்கும் திருவருளுக்கும் பாத்திரங்களாகும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நமஸ்காரங்கள்.
திருச்சிற்றம்பலம். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. தெளிவு குருவின் திருமேனி காண்பர், தெளிவு குருவின் திருநாமம் கேட்பர், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவை ஆரா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் திடலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. பூழிய கோன் வெப்பொழித்த புகலிய கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திரு நாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரத் திருத்தால் போற்றி. சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை அதில் சார் சிவமாம், தெய்வத்தின் மேல் தெய்வம் இல் எனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தர செய்த நால்வர் பொற்றாலும் உயிர் துணையே. முதற்கண் விநாயகர் பெருமானை வரவேற்றுக் கொள்வோம். அடுத்து அடியார் பெருமக்களை வரவேற்றுக்கொள்வோம். சைவத்தில் எப்போதுமே ஒரு குறிக்கோளை வச்சிருக்காங்க. ஆகையால விநாயகர் பெருமானை முதல்ல வரவேற்றுக்கிறோம். பொங்கி மடம் சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பிரியதன் குருவுமை தொழமிகு கரியது வழிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கலிகணபதி வர அருளின மிகு கொடை வடிவின பயில் வழி வலம்புரை வீரே. விநாயகர் வந்துட்டாரு. விநாயகர் வந்து இங்க யாரெல்லாம் இருக்காங்க பார்க்குறப்போ இந்த பொங்கி மடம், ஆஹா பொங்கி மடாலயம். இந்த பொங்கி மடாலயத்தில் இன்னைக்கு தேதி 12, மாதம் 12, 2024. அப்போ 12 என்று சொல்லும்போதே 12 ராசிகள் எடுத்துக்கிறதா அப்படின்னு பார்க்குறப்போ 12 திருமுறைன்னு சொல்கிறப்போ திருமுறையான சிறப்பான 12. அது மட்டுமா, 12 சொல்றப்போ மாதமும் 12, அதுவும் 12. ஆக 12 12 ரெண்டா கூட்டி 24. அதனால தான் இன்றைய நாள இறைவன் வந்து இந்த பொங்கி மடத்துக்கு வாய்ப்பருளி உள்ளே இருந்து அவராற்றுகிற உரையாக எனதுரை தனதுரையாக சொன்ன திருஞான சம்பந்தன் திருவடிகளை வணங்கி, இங்கே சூழ்ந்துள்ள அடியார் பெருமக்களை வணங்கி, சாதுராம் சாமிகளை வணங்கி, எல்லோருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிக்கும் அதே நேரம் பின்னாலே லட்சக்கவி பாடிய திரு கருமாணிதாஸ் அவர்களின் மகன் கலைச்செல்வனார் அவர்களுக்கும் இந்த வாய்ப்பை நல்கிய சிவஞான சிற்சபையின் தலைவர் சாமி கோவிந்தராஜன் அவர்களுக்கும் இந்த மடத்திற்கும் நன்றி, நன்றி, நன்றி. இறைவன் திருக்கருள் எங்கெங்கே கூடியுள்ளதோ அங்கேயெல்லாம் நல்லதே நடக்கும். திருவருளும் குருவருளும் கூடினால்தான் ஆன்மா மேன்மைப்படும். திருவருளை குடிப்பதற்கு குருவருள் அவசியம். குருவருள் இல்லையில் திருவருள் அமையாது. ஆகையால் தான் சொல்லும் பொழுது அருமையா சொன்னாங்க, தேவார சொற்பொழிவு என்ற ஒரு கொடையை கொடுத்தாங்க. தேவார சொற்பொழிவு என்ற கொடையை கொடுத்துட்டு எடுத்த உடனே சிவஞான தமிழ் என்ற ஒரு தலைப்பு கொடுத்தாங்க. சிவஞான தமிழ் என்ற தலைப்பு வந்த உடனே முதற்கண் சிவத்தை தான் சொல்லணும். சிவம், அடுத்தது ஞானம், அடுத்தது தமிழ். அப்போ நம்ம தெரிஞ்சுக்கொள்ள வேண்டியது சிவம், ஞானம், தமிழா. இதுதான் சேர்ந்தது சிவஞான தமிழா அப்படின்னு நினைக்கும் பொழுது அருமையா திருஞான சம்பந்தருக்கு அருமையான ஒரு பாட்டை கொடுத்தார். யாரு? சேக்கிழார் பெருமான் சொல்லியிருக்கார். வேத நெறி தழை தோங்க மிகு சைவ துறை விளங்க பூத பரம்பரை பொழிய புனிதவாய் மலர்ந்தழுத சிதம்பர புகழி திருஞான சம்பந்த பதமல தலை கொண்டு திருத்துண்டு பரவுவான் என்று சொல்லி குருவான திருஞான சம்பந்தரை வணங்கி உள்ளே நுழைகிறோம். உள்ளே நுழையும் பொழுது சிவம் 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 என்றமே, சிவம் எங்கே இருக்கின்றது? தேடி பார்ப்போமா? நம் உள்ளே இருக்கின்றது. அந்த உள்ளத்தில் எங்கே இருக்கின்றது? அன்பில் இருக்கின்றது. அன்பும் சிவமும் இரண்டென்பர். அன்பே சிவமானது அறிந்த பின் அன்பே உருவாயிருப்பான்னு சொன்னதான் திருமூலர். அப்போ அன்பே கொண்ட சிவம்தான் எல்லா உயிர்களையும் பார்க்க வேண்டும், எல்லா உயிர்களையும் இன்புற்று வாழ்க என்று சொல்லி அப்போ சிவத்தை முதலில் வைக்கும்போது சீ வைக்கும்போது சிவபெருமான் வந்து விடுகின்றார், வா வைக்கும்போது அம்மையார் வந்து விடுகின்றார். அப்போ சிவம் அங்கே வந்து விட்டதால் இனிமேல் என்ன, அனைத்து வரப்போகுது. எது வர வேண்டுமா? பின்னாலே ஞானம் வரணும். அது என்னங்க ஞானம்? நான் மனிதனா பிறந்துட்டேங்க, என்னங்க ஞானம்? அப்போ இந்த அறிவை கொடுத்தான். இந்த அறிவை தெரிந்த அறிவாக்கணும். தெரிந்த அறிவாக்கி இறைவன் திருவடியை நாடணும். இறைவன் திருவடியை நாடி மனதை ஒன்று வைக்கணும். மனதை ஒன்று வச்சதை அப்படியே ஆன்மாவை கலந்து வைக்கணும். அந்த கலந்து நின்றதை நல்லா இணைக்கணும். அந்த இணைச்சதை ஏற்கனவே செய்த பிறவில நடந்ததோட தொடர்ச்சி தான் இது, பின்னால பிறவியும் உன் திருவடி தான் அப்படின்னு சொல்றதுதான் அந்த இடத்துல ஞானத்தை கொடுக்கும்போது மெய்ஞானத்தை பிடிக்க வேண்டும். ஞானம் என்பது எல்லாருக்கும் எளிதாகிடும், எல்லாருக்கும் கிடைக்கக்கூடியது. யாரும் எந்த கடையிலையும் வாங்க வேணாம். பெருமான் கிட்ட விண்ணப்பத்தை வச்சா அவரே கொடுக்கிறாரு. ஆகையாத்தான் சிவஞானம். சிவத்தை எடுத்தோம், ஞானத்துக்கு வந்துட்டோம். பின்னால் என்னங்க தமிழ் அப்படி வருது. அப்போ இந்த சிவஞானத்தை பிடிக்கிறதுக்கு எதுக்கு தென்னாடுடைய சிவனேன்றோம், என் நாட்டவர்க்கு இறைவன்றோம்? புராணங்கள் உள்ளன. புராணங்கள்லாம் நமக்கு வடமொழியிலிருந்து கிடைச்சது, எல்லாமே அருமையா இருக்கு. எல்லா புராணங்களையும் ஒன்றும் குறை சொல்ல முடியாது. 18 புராணங்கள்ல 10 புராணங்கள் சிவபெருமானுக்கு, 4 புராணம் பெருமானுக்கு எல்லாம் சொல்லிட்டப்போ நமக்கு தமிழிலேயே முதல் முதலாக பரஞ்சோதி முனிவனாரின் திருவிளையாடல் புராணம், இரண்டாவதாக கச்சியப்ப சிவாச்சாரியாரின் கந்த புராணம், மூன்றாவதாக பெரிய புராணம். இந்த மூன்று எதிலிருந்து வந்தது? தமிழ். நம்ம கடவுள் யாரு? தமிழ் கடவுள் முருகன். அந்த முருகன் எப்படி வந்தாரு? வள்ளியம்மையோட தோழியாக பொங்கியார். ஆக தமிழ் என்பது சிவனுக்கு நேசிக்கும் மொழி மட்டுமில்ல, சிவபெருமானை எழுதிய மொழி, சிவபெருமானை பேசிய மொழி, சிவபெருமானை வந்த மொழி, சிவபெருமானை தந்த மொழி. அப்போ எளிதான மொழி இல்லையா? அம்மையே என்று சொன்னது யாரு? கைலாயத்திலிருந்து சிவபெருமான் தானே. மதிமலி புலிசை மாட கூட எழுதிய கடிதம் யார் இருந்து? சிவபெருமான் தானே. இங்கே வந்து நான் நமக்காக திருவிளையாடல் நடத்தியாரு சிவபெருமான் தானே. அது மட்டும் இல்லாமல் நமக்காக அடியார் கூட்டங்களையே தந்தார். அந்த அடியார் கூட்டங்களை தந்ததுனால தான் இன்னைக்கு வேத நெறி தழை துவங்க மிகு சைவ துறை விளங்க என்று நம்ம சைவத்துல ஊறி இருக்கக்கூடிய பான்மைய தன்மைய சிறப்பை நமக்கு கொடுத்தாரு நமக்கு சிவபெருமான். ஆகையால முதற்கண் சிவனடியே சிந்திக்கும் சொல்லிட்டு நம் திருஞான சம்பந்தர்கிட்ட தான் போகணும். அவர் தான் நமக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தாரு. தேவாரம்னு சொல்றாங்க. தேவாரம்னு சொல்லும்போது திருஞான சம்பந்தரின் பாட்கள் வந்து திருக்கடை காப்பு, அப்பரின் பாட்டு தேவாரம், சுந்தரின் பாட்டு திருப்பாட்டு.
பின்னால சிலாத முனிவர் வராரு. சிலாத முனிவர் தான் அகத்திய தேவார திரட்டு, ஞானசம்பந்தர் பாட்டு, நாவுக்கரசர் பாட்டு, சுந்தரர் பாட்டு மூணுத்தையும் புகுத்தி தில்லை கூத்தர்கிட்ட வாங்கி அங்கே அகத்திய தேவார திரட்டு என்றார். அதுக்கு பின்னால வராரு உமாபதி சிவாச்சாரியார். அவர் என்ன பண்ணாரு, இந்த மூன்றிலும் தொகுத்தாரு. தொகுத்து அருள்முறை திரட்டுனார். 96 பாடல்களை தேவாரத்திலிருந்து எடுத்துட்டு மூவர் தேவாரத்தை சொல்லி அருள்முறை திரட்டுன்னு மூன்றுனாரு. அப்போ இந்த மூணு மூணுன்றாங்களே அது என்னங்க அப்படின்னு பார்த்துட்டு வரும்போதுதான் அருமையா சொல்லுது, இறைவனாகிய பதி, பசுவாகிய உயிர், பாசமாகிய வினை. இந்த பாசத்தை அறுக்கணும், பதியை பிடிக்கணும் இந்த பசுவானது. அப்போ இந்த பசுவானது பதியை பிடிக்கணும்னு என்னையா செய்யணும்? ஒண்ணு செய்யணும், அவர் திருவடி நினைக்கின்றாலே போதும். நடராஜ பெருமான் இருக்காரு, நடராஜ பெருமானை பார்த்துட்டு நாம் கையெடுத்து கும்பிடுறோம். கையெடுத்து கும்பிட்ட உடனே அவர் கையை பார்த்தோன்னு வச்சுங்க, அது நமக்கு நமசிவாயன்னு வரும். நமசிவாய என்று வரும்பொழுது நமக்கு இடிக்கும், எடுத்த உடனே நாத ஆரம்பிக்குதுன்னு. ஆனா பெருமான் திருவடியை பார்க்கணும். அந்த திருவடி தூக்கிய திருவடி அம்பாளின் திருவடி. அந்த அம்பாளின் திருவடி கீழே தான் அவர் அருள் பண்றார். அது நடராஜ பெருமானை பார்த்துட்டு அவர் திருவடியை நம் தலைமையில சூட்ட மாட்டோமா அப்படின்னு நினைச்சிட்டு பார்க்கும்போதான் சிவாய நம என்று வரும். நம சிவாய போயிட்டு அப்படியே சிவாய நம வரும்பொழுது நம்ம மேற்கொண்டு நிலையை மட்டும் இல்லாம அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் சொல்லிட்டு அப்பர் பெருமான் சென்றார் இல்லையா, அந்த திருவடியை தாங்கக்கூடிய சக்தியும் திருவடியை சூட்டக்கூடிய பெருமானும் நடராஜ பெருமான் எதில் கொடுத்தாரு? நமக்கு ஆக தில்லையில நல்ல மாடி கொடுத்தாரு. நல்ல மாடியா கொடுத்தாரு, எல்லாரும் பார்க்கும்படி கொடுத்தாரு, பார்க்கும்படியா கொடுத்தாரு, முக்தியை கொடுத்தாரு, முக்தியை மட்டுமா கொடுத்தாரு, மாணிக்க வாசகர் சேர்த்துட்டார், மாணிக்க வாசகர் சேர்த்துட்டார், எல்லா அடியார் பெருமக்களும் சேர்த்தார். எல்லா அடியார் பெருமக்களை மட்டும் சேர்த்தது இல்லாம, அது மட்டும் இல்லாம நமக்காக இந்த திருமுறைகளே கொடுத்தார். திருமுறைகள் எங்கே கிடைச்சது? நமக்கு தில்லையில தான் கிடைச்சது. பொல்லா பிள்ளையார் மூலியமா நம்பியாண்டார் நம்பியார் சொல் ராஜராஜ சோழன் மூலியமா நம்பியாண்டார் தோழி எடுத்து கொடுத்தோம்னா நமக்கு திருமுறைகள். இந்த திருமுறைகள் தான் நமக்கு தேவார பாடல்களாக சொல்லப்பட்டது. பின்னால அவரே உக்காந்து தான் திருவாசகமா அங்க எழுதினார். மாணிக்க வாசகர் சொல்ல சொல்ல சிவபெருமானே திருவாசகத்தை எழுதினார். இந்த சிறப்புகள் தமிழுக்கு மட்டுமே உள்ளது. இந்த சிறப்புகள் சிவத்துக்கு மட்டுமே உள்ளது. இந்த சிறப்புகள் சிவஞானத்துக்கு மட்டுமே உள்ளது. இந்த சிறப்புகள் நமக்கே உரித்தானது.
இவ்வளோ பேர் இருக்கிறோம். ஆனா எதுக்கு நம்மளை கூட இங்க வச்சிருக்காரு? இந்த பிறவி உங்களுக்கெல்லாம் கடைசி பிறவியா இருக்கும். அடுத்த பிறவியே உங்களுக்கு இல்லை. என்னோட திருவடி தான் உங்களுக்கு பிறவி.
பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் எனத்.
பெருமானை கூப்பிடுறாரு. ஆகையால் தான் நாம.